ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலைல ஒரு 6:30க்கெலாம் ஏஞ்சிக்கிட்டு என்னடா மணி 7 ஆகுதுன்னு பார்க்குறீங்களா? நான் ஏஞ்சது 6:30. இப்போ தான் விளாக் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நேற்று நைட்டு பால் எடுத்துகிட்டு போனேன்னா அதில் வந்து ஒரே காஞ்சி போய் பாலாக இருந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் ஊற வச்சுட்டு எனக்கு மயக்கமாக இருந்ததுனால நான் ஏஞ்சிட்டேன் சீக்கிரமாக. பாப்பா தூங்கிட்டு இருக்கா, அந்த கேப்லேயே வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு எனக்கு அந்த தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிச்சே ஆகணும். ஏன்னா அப்போ தான் வந்து மயக்கம் கொஞ்சம் சரியாகும்னு சொல்லிட்டு தண்ணி வந்து ஒரு சொம்பில் வந்து சொம்பை நல்லா கழுவிட்டு தண்ணியை வந்து தண்ணி குடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு வெளியே வந்து உக்காந்துட்டேன். எனக்கு ஒரு 6 மணிலேருந்தே எனக்கு ஒரு மாதிரி மயக்கம், இது திரும்பி படுத்தாலே மயக்கம் வர மாதிரியே இருக்குது. அது ஏன்னு தெரியல. அப்போ தான் நான் யோசித்தேன், என் வயிற்றுல எந்த ஃபுட்டுமே இல்லை. அது வந்து நமக்கு நைட்டு தூங்க பார்த்தா அது செரிச்சிடும் இல்லைங்களா? அதனால் வந்து தண்ணி நம்ம நைட்டு கூட நமக்கு தூங்கி ஏந்திரிக்க பார்த்தோம் சரி, தூங்கிட்டு இருக்க பார்த்தோம் நமக்கு ஒரு மாதிரி இருந்தால் தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். நான் தண்ணி குடிக்காமல் இருப்பேன், அந்த ஒரு ஃபால்ட்டு தான் என்கிட்ட இருக்குது. அதனால் என்ன பண்ணேன், இந்த சொம்பு தண்ணி ஃபுல்லாக குடிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த சொம்பு தண்ணி ஃபுல்லாக வந்து குடிச்சிட்டேன் நான். இப்போ வெளியில் வந்து நேற்று நைட்டு மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக சேறு குப்பை அதெல்லாம் இருக்குது. எல்லார் வீட்லேயும் வந்து தண்ணி தெளித்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம தண்ணி மட்டும் ஊற்றிடலாம்னு சொல்லிட்டு பெருக்கிட போகிறேன் நான். பெருக்கலைன்னா பாப்பா வெளியில் போய் விளையாடுறா இல்லைங்களா, அந்த குப்பை எல்லாம் வீட்டுக்குள்ளேயே வந்துடும். இந்த சேரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து அந்த சாக்கடை ஓடுற இடத்துல மட்டும் அந்த மண் எல்லாம் அப்படியே காஞ்சி போய் கெட்டியாகி போய் இருந்துச்சு. இப்போ ஓஸ் பைப் வந்து அங்கே பக்கத்தில் எங்கள் மாமியார் வீட்டில் இருக்குது, எப்படி வாங்குறதுன்னு தெரியல. அதனால என்ன பண்ணேன், சரி ஃபுல்லாக வந்து பெருக்கிட்டு நம்ம தண்ணி மட்டும் அடித்து விட்டுறலாம்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், மண் அப்படியே வந்து எங்கே இருந்த மண்ணெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து விட்டுரும். அந்த இடம் மட்டும் கொஞ்சம் கலேஜாக ஆகிடும். அதனால் ஃபுல்லாக பெருக்கி விட்டுட்டேன். சாயங்காலம் எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் என்னை திட்டுவார், என்ன இப்படி கிடக்குது வாசல்னு சொல்லிட்டு. சரி அதனால் ஃபுல்லாக நான் அந்த குப்பையெல்லாம் அள்ளி அந்த சாக்காடில் தள்ளிட்டு அது அப்படியே ஓடிடும். தண்ணி மட்டும் வந்து ஊற்றிடலாம், சின்ன சின்ன பக்கெட்டாக எடுத்துகிட்டு போய் ஊற்றலாம்னு சொல்லிட்டு செடிக்குமே தண்ணி ஊற்றணுமா, அப்படியே ஃபுல்லாக வந்து ஊற்றி விட்டுறலாம்னு சொல்லிட்டு அப்போ தான் கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும் வீடு. அதனால் தண்ணி வந்து ஊற்றி விட்டுட்டேன். இப்போ செடி வந்து இந்த செடியில் வந்து ஒரு செடி நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த செடி நீங்கள் பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக வந்து ஊற்றி விட்டுட்டேன்னா எல்லாம் போயிட்டே இருக்குது. பாப்பா தூங்குறா. கரெக்டாக தண்ணி ஊற்றிட்டு மாடிக்கு போனதும் கரெக்டாக அம்மாவை காணுமே அம்மாவை காணும்னு சொல்லிட்டு ஒரே அழுதுட்டு ஒரே எனக்கு கத்துறா. எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ வரைக்கும் பாப்பா ஏந்திரிக்கல, தூங்கிட்டு இருக்கா. ஃபேனுமே போட்டு விட்ருக்கு. கொஞ்சம் நம்ம வாக்கிங் ரன்னிங்லாம் போகிறதுக்கு வீட்டில் இருக்க வேலையை இந்த மாதிரி வேலையை பண்ணாலே நல்லா வேர்வை வருது. அதனால் என்ன பண்ணேன், நம்ம மாடிக்கு போய் நான் வாக்கிங் தான் போகலான்னு நினச்சேன். எதுக்கு வாக்கிங் போனோம், அதுக்கு பதில் நம்ம வெளியில் பெருக்கிட்டு தண்ணி அடித்தாலே வேர்வைலாம் வந்துடும்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேன். பூ பாருங்கள், இந்த பூ வந்து நான் லவ் பண்ண பார்த்து எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஸ்கூலுக்கு வந்து பறிச்சுட்டு வந்து கொடுப்பாங்க. 2 பூ வந்து கவரில் வச்சு கொடுப்பாங்க. பாரி ஜாதம்னு சொல்லுவாங்களே அந்த பூ தான் வீட்டில் பூக்கும். அதனால் எந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறனோ இல்லையோ இந்த செடிக்கு கரெக்டாக நான் தண்ணி ஊற்றிடுவேன். அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. 2 நாள் 3 நாள் வரைக்கும் இந்த பூ வந்து கெட்டே போகாது. ஒரு நாள் வச்சுட்டு கூட தண்ணியில் வந்து தண்ணி டம்ளரில் ஊற்றிட்டு இதை வச்சோன்னு வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். ஸ்கூல்லலாம் என்ன பண்ணுவேன்னா இந்த பூ கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்படியே டம்ளரில் தண்ணி ஊற்றி இந்த பூ வைப்பேன். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாயங்காலம் வச்சுட்டு போனால் கூட அப்படியே இருக்கும். அவ்வளோ வாசனையாக இருக்கும். 2 பூ 3 பூ பூக்கும். ஒன்று மட்டும் தான் இன்றைக்கி பூத்துருக்கு. பாப்பாவுக்கு எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு பிச்சு வச்சுட்டு குட்டி குட்டி ஊட்டி ஆப்பிள்லாம் வந்து இங்கே வந்து காய்க்கும். அதெல்லாம் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் போடுறேன் இருந்துச்சுன்னா. இப்போ இல்லை, பாப்பா பறித்து பறித்து சாப்பிடுவா. குட்டிக்கூன்னு இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ மாடிக்கு நான் வந்துட்டேன். பெருக்கிட்டு மேலாம் தண்ணி ஊற்றிட்டு சும்மா கொஞ்ச நேரம் நடக்கலான்ட்டு வந்தேன். பாப்பா தூங்கிட்டு தானே இருக்கான்னு சொல்லிட்டு நடக்கிறதுக்கு மாடிக்கு வந்தேன். தூங்கலாம் ஒரு 7:30 மணி வரைக்கும் நான் தூங்குவேன். 8 மணி வரைக்கும் கூட தூங்குவேன். மேலே வந்து ஒரு 9 மணிக்கு தான் தண்ணி நிற்கும். அதனால் தண்ணிலாம் பிடிச்சிட்டு தண்ணி பிடிக்கிறதுக்கு முன்னாடியே தூங்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சிருவேன். 9 மணிக்கு 9 மணிக்குள்ளே ஏஞ்சி தண்ணியை பிடிச்சி வச்சிருவேன் நான். அதனால் வந்து எதுக்கு அவ்வளோ நேரம் தூங்கணும்? தூங்க தூங்க எனக்கு வந்து கேராக என் உடம்புல என் வயிற்றுல எதுவுமே இல்லாத தண்ணி தாகம் எடுக்குது. அதனால் கொஞ்சம் வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தேன். ஃபுல்லாக பெருக்கிட்டு வெளியெல்லாம் பெருக்கணும் இல்லைங்களா, அதுலேயே எனக்கு வேர்வெல்லாம் ஊற்றிருச்சு. எதுக்குடா வாக்கிங் போனோம், அந்த சின்ன சின்ன வேலையை பார்த்ததே நமக்கு வேர்வை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து சமீரா அம்மாவை காணோம், அம்மா அம்மான்னு கீழே இருந்து ஒரே கத்து. மேலே ஏறி வேணா வரவே இல்லை. அதுக்கப்புறம் கீழே போய் தூக்கிட்டு வந்தேன். அங்கே பப்ளிக் பிளேஸில் வந்து நான் இந்த செடி வச்சேன் இல்லைங்களா, நான் 2-3 செடி வச்சேன்ல, அதில் 2 செடி வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அதில் 2 செடியுமே ஒரு 2 நாள் கழிச்சு தான் வந்து வாட்டர் பாட்டில், பெரிய வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி அந்த மண் 2 மண்ணுமே ஒன்றா சேர்த்து அந்த செடியை வச்சுருந்தேன். ஒரு செடி காஞ்சிருச்சு. அதனால் எப்போ காஞ்சாலும் நீங்கள் செடியில் இருக்க இலையை மட்டும் கிள்ளி விட்டுருங்க. இலை ஃபுல்லாக காஞ்சி போயிடுச்சு. அதனால் செடியில் இருக்க வேர் நல்லா தான் இருக்கும். அதனால் மேலே இருக்க அந்த இலையை மட்டும் கிள்ளி போட்டுட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி அப்படியே வச்சுட்டேன். அவ யாருன்னா இருக்காங்களா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கா. அவங்க தாத்தாவை இன்னும் காணோம், அவங்க தாத்தாவையும் காணோம்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தா. சரி அப்படியே கீழே வந்து கேட்லாம் மூடிட்டு அப்படியே வந்து போயாச்சு. இப்போ பாப்பாவுக்கு தலைலாம் சீவுடணும். உக்காந்துட்டு இருக்கா பாருங்க. என்னை ஒரு வேலையுமே பண்ண விட மாட்டா. அவள் ஏந்திரிக்கங்காட்டியும் எல்லா வேலையுமே முடிச்சிடுவேன். இப்போ ஏஞ்சிட்டானா அவளை என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. மாவுமே கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. வேர்வை ஃபுல்லாக இருக்குது. அதனால் துடைக்கலாம்னு சொல்லிட்டு துடைச்சிட்டேன். தண்ணியுமே குடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குது எனக்கு. ஏன்னா எனக்கு ரொம்ப கேராகுது.
உங்களுக்கு எதனா டிப்ஸ் தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சப்போஸ் என்ன மாதிரி உங்களுக்கு எதனா ஒரு மயக்கம் இந்த மாதிரி டைமில் வந்து மயக்கம் வர மாதிரி இருக்கான்னு சொன்னீங்கன்னா, அது உங்களுக்கு உங்கள் உடம்புல வந்து எனர்ஜிக்கு வந்து தண்ணி இல்லைன்னு அர்த்தம். நிறைய தண்ணி குடித்தா தான் நமக்கு வந்து அந்த மயக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை வந்து பண்ணி பாருங்கள். இப்போ எனக்கு மயக்கம் பரவாயில்ல. அந்த ஒரு வாட்டர் பாட்டிலு எங்கள் சின்னம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தா, அதை அன்றைக்கி நேற்று அம்மா வீட்டுக்கு போனோன்னா அப்போ வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தால் அதை என்ன பண்ணான்னா, அதில் தண்ணி பிடிச்சிக்கிட்டு விளையாடிக்கிட்டே இருந்தா. சரி இப்போ குடுமா தண்ணி பிடிச்சி குடுமான்னு கேட்டால் தண்ணி பிடிச்சி கொடுத்தேன். வெளியில் உக்காந்துருக்கா, அவங்க ஃப்ரெண்டு கூட உட்காந்துட்ருக்கா. நான் இப்போ வந்து இந்த இதெல்லாம் வந்து தண்ணி பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து தண்ணி நின்றோம். அதனால் சீக்கிரமாக எல்லாத்தையும் கழுவிட்டு தண்ணி பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பிடிச்சி வைக்க போகிறேன். நான் மதியானம் 12 மணிக்கெலாம் வந்து சமையல் வேலையை முடிச்சிருவேனா, அதனால் வந்து எனக்கு தண்ணி தேவைப்படும். 12 மணிக்கு தான் வந்து தண்ணி வந்து வரும். அதனால் எங்கள் வீட்டுக்கார் வர்றதுக்கு 1 மணி அந்த மாதிரி ஆகும். அவங்க வரத்துக்கு முன்னாடி சமையல் வேலையை முடிச்சிருவேன். ஏன்னா அவங்க காலையில் சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் மதியானம் சாப்பாடு கொஞ்சம் நல்ல சாப்பாடாக பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு காலையில் எது இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருவேன். மதியானத்துக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதனா சமைச்சி வச்சுருவேன். நான் சிம்பிளாலாம் சமைக்க மாட்டேன். சிம்பிளாக செய்வேன். எதுவும் இல்லைன்னா வந்து லெமன் சாதம், தயிர் சாதம், கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சமைப்பேன். பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், டீ போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. எனக்கு மாவு கொஞ்சமாக ஒரு 2 கரண்டி தான் இருக்குது. பாப்பாவுக்கு ஒரு முட்டை தோசை ஊற்றினாலும் எனக்கு ஒன்று ஊற்றினாலும் பசி எடுத்துக்கோமே, ஒரு 10 மணிக்கு மேலே பசி எடுக்கும்னு சொல்லிட்டு டீ போட்டுக்கலான்ட்டு டீ தான் வந்து போட போகிறேன். பால் கொஞ்சம் ஊற்றி எடுத்து வச்சிடலாம். பால் இல்லாத டைமில் பாப்பா வந்து அம்மா பால் எடுத்துகிட்டு வாம்மா, டீ போடுமா, பால் போடுமான்னு கேட்பா. அதனால் எப்பயுமே கொஞ்சம் பால் எடுத்து வச்சுருவேன். ஏடு நேற்று நைட்டு எடுத்தே வைக்கல. நைட்டு பால் காய்ச்சிட்டு ஒரு 10 மணிக்கு வந்து எடுத்து வச்சுருவேன். நைட்டெல்லாம் இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக படுத்துடுறோமா, கொஞ்சம் ஹேபிட்லாம் வந்து மாற்றிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா பாப்பா நாளைக்கு இல்லை நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிடுவா. அதனால் கொஞ்சம் காலையிலேயே சீக்கிரமாக ஏஞ்சின்னா கொஞ்சம் பழக்கம் கரெக்டாக இருக்கும். அவங்களும் வந்து ஒரு 4 மணி 5 மணிக்கெலாம் வேலைக்கு மார்னிங்கே வந்து போயிடுறாங்க. அதனால் வந்து நான், பாப்பா, எங்கள் வீட்டுக்காரர் 3 பேருமே வந்து ஒரு 8:30 8 மணிக்கெலாம் சீக்கிரமாக ஷார்ப்பாக வந்து தூங்கிடுறோம். அதனால் காலைல கொஞ்சம் சீக்கிரமாக ஏந்திரிக்கிற மாதிரி இருக்குது. நான் ஒரு 11 மணி 12 மணிக்கெலாம் படுத்தேன்னா காலைல எழுந்திரிக்க 8 9 கூட ஆகிடும். அதனால் நம்ம 9 மணிக்கு ஏஞ்சி பாப்பாவை எப்படா ஸ்கூலுக்கு அனுப்புறது சொல்லிட்டு கொஞ்சம் டைமிங்கை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். நான் டீ போட்டுட்டேன். நேற்று வர பார்த்து அந்த பப்ஸில் வந்து ஒரு பப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, மசாலா இல்லாமல் எப்படி இருக்கும் அந்த இது வாங்கிட்டு வாங்க. டீ தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்கிட்டு வந்தாங்க. டீ தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அது வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெய் செஞ்ச அந்த கடாய் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் பாருங்கள். பல்லி நக்காதுன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு ரைஸ் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு எதுக்கு அதை வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். இஞ்சி பூண்டு சுத்தமாக இல்லை. அதனால் வந்து பூண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். பாதி ரவ்வோண்டு இஞ்சி மட்டும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் இஞ்சி மட்டும் இஞ்சி டீயாக போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன்.
எனக்கு கொஞ்சம் சாதா டீலாம் குடித்தா பிடிக்காது. இஞ்சி தட்டி போட்டால் கொஞ்சம் பிடிக்கும். அதுமாரி ஏலக்காய் தட்டி போட்டால் ஸ்மெல்லு வந்து டீ ஸ்மெல் எனக்கு பிடிக்காது. எனக்கு அந்த பால் வந்து பால் ஸ்மெல் பிடிக்காது, டீ ஸ்மெல் பிடிக்காது. அது அப்போத்துலேருந்து ஸ்கூல் படிக்க பார்த்ததுலேருந்து ஒரு ஹேபிட்டாகவே ஆயிடுச்சு எனக்கு. அந்த பழக்கமே கிடையாது. இப்போ தோசை மாவு 2 கரண்டி இருக்கிறதுனால வந்து டீ போட்டு குடிச்சிடலாம். டீ குடிக்க மாட்டேன். அந்த இதை வந்து டிப் பண்ணி சாப்பிட்றதுக்காகி வந்து டீ போட்டுட்ருக்கேன். நேற்று எண்ணெய் சுத்தமாக இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. எண்ணெய் வாங்கிட்டு வர சொன்னேன். நேற்று ஒரு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு 8 மணிக்குள்ளே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இது அந்த ரஸ்க்கு, அந்த அந்த பப்ஸில் சொன்னேன் இல்லைங்களா, காரம் இல்லாததுன்னு சொன்னேனே, அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எப்போ வீட்டில் எதுவுமே இல்லையோ அப்போ தான் வந்து பாப்பா கரெக்டாக எதாச்சும் கேட்பா சாப்பிட்றதுக்கு. இருக்க பார்த்து கேட்க மாட்டா. ஏடுமே எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசருக்கு கீழே இருக்கும் பார்த்தீங்களா கடை, அந்த பால் வைக்கிறது, அதில் தான் வைப்பேன். ஃப்ரீசரில் ஃபுல்லாகவே ஐஸ் கட்டியாக இருக்குது. கூலிங் போகிறதுக்கு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணி தான் விடுறேன் இப்போல்லாம். எனக்கு நைட்டு பாலை காய்ச்சினாலே எனக்கு பாப்பா பால் வந்து ஆறுறதுக்கு லேட் ஆகுது. அதனால் கொஞ்சம் சூடாகவே வச்சிடுறேன். சூடாக வைக்கக்கூடாது தான் ஃப்ரிட்ஜில், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் நான் நைட்லாம் என்ன பண்ணுறேன்னா, பெரிய சட்டியில் வந்து தண்ணியை ஊற்றி தண்ணிக்கு மேலே வந்து இந்த பால் காய்ச்சின கடாய் இருக்குது பார்த்திங்களா, அதை மேலே வச்சு கொஞ்சம் நேரம் மூடிடுறேன். ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து அது ஆறிடுது. அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இந்த டிப்ஸ் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டீ வந்து போட்டுட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இஞ்சி வாசனை நல்லா மணமணக்குது. இந்த டம்ளரில் தான் குடிப்பேன் நான். தெரிஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தேன், பால் நல்லா தான் இருக்குது. ஒரு சில டைமில் வந்து பால் வந்து நம்ம ஒழுங்காக காய்ச்சலைன்னா பால் தெரிஞ்சு போயிடும். அதனால் வந்து நல்லா நல்லா திக்காக காய்ச்சி வைக்கிறதா இருக்குது. பாப்பாவுக்கும் எனக்கும் டீ போட்டுட்டேன். அவள் இந்த ரஸ்க்கு அதை தொட்டு சாப்பிடுவான்னு பார்த்தா சாப்பிடவே இல்லை. இப்போ நான் மட்டும் தொட்டு சாப்பிட்டு பாப்பாவுக்கு மட்டும் டீ வந்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு டீ தான் வந்து முதல்ல கொடுக்க போகிறேன். அவளுக்கு ஒரு 9 மணிக்கு மேலே வந்து தோசை ஊற்றி கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு வெறும் வயிற்றோடு இருக்கா இல்லையா, அதனால் வந்து டீ கொடுத்துட்டு நானும் குடிச்சிப்பேன் இதுலேயே. உங்களுக்கு என் வீடியோ பிடிக்குதா என்னன்னு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு சரியாக தெரியல, எந்த மாதிரி விளாக்லாம் வேணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து இதில் வந்து எந்த இதுவுமே கிடையாது. நான் காலையில் ஏஞ்சதுலேருந்து என்ன பண்ணுறேன், என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறதே அதுவாக தான் இருக்கும். மினி விளாகாக போடுறது, ஷார்ட்ஸாக போடுறதுமே சரி, லாங் வீடியோ போடுறதுமே சரி, நான் ஒரு நாள் ஃபுல்லாக என்னென்ன பண்ணுறேன், என்னென்ன சமைக்கிறேன், என்னென்ன வந்து வெளியில் போய் என்ன பண்ணுறேன்ட்டு ஒரு விளாகாக வந்து நான் பண்ணியிருப்பேன். அது வந்து உங்களுக்கு பிடிக்குதான்னு தெரியல. ஆனால் என்னால் பண்ண முடிஞ்சது அதுதான். மற்றபடி வேறு ஏதோ எனக்கு சாங்கு, டான்ஸ் அதெல்லாம் எனக்கு நான் பண்ண பிடிக்காது. அதனால் டே இன் my லைஃபாக என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு தான் வந்து நான் விளாகில் வந்து பண்ணுறேன். உங்களுக்கு பாதி பேருக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு சில பேருக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 1000 பேருக்கு பிடிக்குதுன்னா அதில் ஒரு 5-10 பேருக்கு தான் வந்து பிடிக்கல.
அதிகமாக இருக்கிறத தான் நம்ம வந்து எப்பயுமே ஏற்றுக்கணும். கம்மியாக இருக்கிறத வந்து நம்ம எப்பயுமே ஏற்றுக்கவே கூடாது. இப்போ நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன்னா அது ஒரு 20,000 வியூஸ் தான் போகுது. ஆனால் அதில் லைக்ஸே வந்து 1500 1200 கிட்ட லைக்ஸ் வருது. அப்போ அவ்வளோ பேருக்கு என் வீடியோ பிடிக்குதுன்னு நினச்சிக்கிட்டேன் நான். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் அந்த அந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்க பார்த்து. சில பேருக்கு வந்து 50,000 வியூஸ்லாம் போகும், 1 லேக்லாம் போகும், ஒரு 5000 10,000 அந்த மாதிரி லைக்ஸ் தான் வரும். ஆனால் எனக்கு 20,000 வியூஸ் போயுமே ஷார்ட்ஸில் எனக்கு 1500 பேர் வந்து லைக் பண்ணுறாங்க. எனக்கு லைக்ஸே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அவ்வளோ பேர் பார்த்து எல்லாருக்குமே வந்து சரியாக ஒரு 100% பேருக்குமே வந்து லைக் வந்து பண்ண தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ஒரு கொஞ்சம் பேருக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, வீடியோ பண்ணுறவங்க லைக் பண்ணுவாங்க, பாதி பேர் பண்ணாமல் அப்படியே வீடியோ பார்ப்பாங்க. அதுதான் வந்து எனக்கு 1500 பேருமே வந்து எனக்கு லைக் பண்ணுறாங்க. 20,000 வியூஸில் வந்து 1500 பேர் லைக் பண்ணுறாங்கன்னா நான் அதை தான் வந்து பார்ப்பேன். அந்த 5 கமெண்ட்டை வச்சு நான் என்றைக்குமே வந்து ஃபீல் பண்ணவே மாட்டேன். நான் இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயத்த பார்த்துருக்கேன். அந்த ஒரு 5 கமெண்ட்டுக்காயும் 10 கமெண்ட்டுக்காயும் நான் ஃபீல் பண்ணிட்டு இப்படியே உக்காந்துருவேன்னு நினச்சிங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இதுக்கு மேலே வளர தான் நான் பார்ப்பேன் தவிர, ஏன்னா அந்த எவ்வளோ விஷயத்தை பார்த்துட்டு பார்த்து யார் எவருனே தெரில, தேவையில்லாத. இப்போ ஒரு நாய் வந்து நம்ம கழுத்துக்கு அடித்தாலும் வந்து அது குலைக்க தான் செய்யும். அதை பார்த்துட்டு நம்ம வந்து அப்படியே உள்ளே உட்காந்துருக்க முடியுமா சொல்லுங்கள்? வெளியே வந்து தானே ஆகணும். அந்தமாரி தான் இந்த ஒரு சில விஷயமும். அதை நினச்சி நான் என்றைக்குமே ஃபீல் பண்ணவே மாட்டேன். பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்காக நான் இந்த ரிப்ளை வந்து கொடுத்துருப்பேன். நிறைய பேர் விளாக் பண்ணுறவங்களாம் வந்து ஈஸியாக வந்து விளாக் பண்ணிட மாட்டாங்க. அதில் அவ்வளவும் இன்புட் வந்து கொடுத்து தான் வந்து விளாக் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ நான் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகிருக்கும். நான் ஒரு 7 மணிக்கு எழுந்துச்சேன்னா ஒரு 9:30 10 மணி வரைக்கும் இந்த விளாக் எடுத்துகிட்டு போயிருக்கோம். 10 மணி வரைக்கும் நான் கொண்டு போயிருப்பேன். அவ்வளோ நேரம் வந்து நம்ம செய்கிற வேலையே வந்து கஷ்டம். அந்த வேலையை ஒரு விளாகாக எடுத்தால் அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அந்தந்த ஆங்கிளில் வந்து நம்ம ஃபோனை திருப்பியும் ஃபோனை வச்சும் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். நம்ம ரொம்ப கஷ்டம்னு நினச்சோன்னா வந்து அந்த வேலையை நம்ம பண்ண முடியாது. இதுவும் ஒரு சிம்பிளான வேலைன்னு நினச்சி தான் நான் எல்லாத்தையுமே வந்து பண்ணிகிட்ருக்கேன். எப்பயுமே எதுவுமே நம்ம கஷ்டம்னு நினச்சா எல்லாமே கஷ்டம் தான். சிம்பிளாக நம்ம பண்ணுற வேலையை ஒரு விளாகாக எடுக்கிறோம், ஈஸி, நம்மளால் முடியும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எப்பயுமே என் மனசை மாற்றிக்கிட்டு நான் வந்து எல்லாமே பண்ணியிருக்கேன். அதனால் வந்து நான் ஒரு சில விஷயம் நான் கண்டிப்பாக வந்து என்னோடய லைஃப்பில் நடந்தது நான் ஷேர் பண்ணுவேன். 2 மணி 3 மணிக்கெலாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போனா அவங்களுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். முஸ்லீமாக தான் இருக்காங்க. என்ன என் வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். வேலை இல்லைன்னா வேறு எதனா வேலை எதனா பண்ணலாமா, எதனா வந்து வீட்டில் எதனா தொழில் பண்ணலாமா சொல்லிட்டு கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இப்போ எனக்கு கமெண்ட் பண்ணிட்டீங்க, நான் வீடியோ போட மாட்டேன்னு நினைக்கிறீங்க. அப்போல்லாம் கிடையாது, நான் வீடியோ போடுவேன். அதனால் உங்கள் டைம் வேஸ்ட்டு, நீங்கள் டைப் பண்ணுற உங்கள் நெட்டு வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. அதனால் வேறு என்ன வேலை இருந்தால் போய் பாருங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது அது உங்கள் விருப்பம். வேலை இல்லாமல் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஒரே ஐடியில் 5 கமெண்ட் வருது, நிமிஷத்துக்கு நிமிஷம் வருதுன்னா அப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. நான் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன், அந்த கமெண்ட்டை படிக்கவும் மாட்டேன். பாப்பாவுக்கு வந்து தலைலாம் சீவி விட்டு அந்த பூவை வச்சுட்டேன் இல்லைங்களா, அந்த பூ இப்போ அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சாயங்காலம் வரைக்கும் அப்படியே காயாமல் தான் இருக்கும். தண்ணியில் போட்டு வச்சாலும் நல்லாவே இருக்கும். இப்போ நான் எனக்கு வந்து அந்த நெல்லிக்காய் ஜூஸ் தான் வந்து போட போகிறேன். ஹேர் வந்து கொஞ்சம் ஹேர் ஃபால் ப்ராப்ளம் வர மாதிரி இருக்குது. அதனால் வந்து அந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லிட்டு அதை வந்து போட போகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு நல்லா கண்ட்ரோலாக வச்சுருக்க மாதிரி தான் தெரியுது. டக்குன்னு ஈவினிங் டைமில் எதனா வந்து டெப்ட் ஆகிடும் எனக்கு, ஸ்நாக்ஸோ இல்லை ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்த்தாலே. அதனால் என்ன பண்ண போகிறேனே தெரியல. சரி, இருக்கிற வரைக்கும் காலைல வரைக்கும் நம்ம டயட்டை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்கு தான் வந்து எனக்கு ஒரு கண்ட்ரோல்லாம் பண்ண போகிறது கிடையாது. என்னன்னு தெரியல. ஒரு முட்டை தோசை வந்து பாப்பாவுக்கு போட்டிருக்கேன். சரி, நம்ம எதனா வந்து ராகியில் எதனா சாப்பிட்லாம், இல்லை வேறு என்ன வந்து கோதுமை தோசை ஊற்றி சாப்பிட்லான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா கோதுமை தோசைக்கு தொட்டுக்க வந்து ரெடி பண்ணணும். அதனால் என்ன பண்ணேன், ஒரு கரண்டி தான் மாவு இருக்குது. பாப்பாவுக்கு ஒரு கரண்டி ஊற்றிட்டு எனக்கு ஒரு கரண்டி ஊற்றி முட்டை தோசையே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இதே வந்து போட்டுக்க போகிறேன். ஒரு தோசை தான் வந்து சாப்பிட போகிறேன். நம்ம டயட் வந்து இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும்னு கிடையாது. நம்ம சாப்பிட்ற நார்மல் ஃபுட்டுலேயே வந்து நம்ம கரெக்டாக சாப்பிட்டாலே வந்து அதில் வந்து கலோரிஸ் கரெக்டாக வந்து கால்குலேட் ஆகிடும். இப்போ நீங்கள் ஒரு முட்டை தோசை தான் எடுத்துக்கணும். இப்போ ஒரு மார்னிங் நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து தோசை சாப்பிட்றீங்கன்னா 2 முட்டை தோசை, ஒரு முட்டை தோசை, 2 சாதா தோசை அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. ஒரு முட்டை தோசைனா ஒரு முட்டை தோசை மட்டும்தான் எடுத்துக்கணும். அதனால் எனக்கு காலைல ஒரு முட்டை தோசை போட்டிருக்கேன். அது கூட வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து போட்டிருக்கேன். நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இப்போ தான் வந்து போட்டேன். பாப்பா வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட வெளியே உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்கா. நான் அதனாலேயே வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து பாப்பா ஏந்திரிக்க முன்னாடியே வந்து போட்டு குடிச்சிடலான்னு பார்த்தேன். அவள் வந்து ஏஞ்சிட்டா. அதனால கிச்சனுக்கு வந்தால் இதெல்லாம் அரைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விளையாட பார்த்தே இந்த வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நான் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து போட்டுட்டேன். எனக்கு இதில் வந்து தயிர் போட்டு கூட வந்து சேர்க்கலாம். தயிரை போட்டு கூட நல்லா அடித்து வடிகட்டி குடித்தா இன்னமும் நல்லாயிருக்கும். மோர் குடித்தா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட் வந்து இருக்கும். அதனால் மோர் தயிர்லாம் இல்லை, அதனால் கசப்பாக தான் இருக்கும். மொடக்கு மொடக்கு நான் உப்பு மட்டும் போட்டு நல்லா குடிச்சிருவேன். ஹேர் ஃபால் ப்ராப்ளம் சரியாகும். ஸ்கின்னு கூட கொஞ்சம் வந்து நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். இதெல்லாம் வந்து ஹெல்தி இல்லையா, சுகர் வராது இந்த நெல்லிக்காய் ஜூஸ்லாம் குடித்தா. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த ஜூஸ்லாம் குடிச்சிங்கன்னா இதெல்லாம் ரொம்ப சீப்பாக தான் வெளியில் கடையில் விற்கிது. நல்லா வந்து ரொம்ப அதிகமாக விலை கொடுத்து வாங்குகிற பொருளோட கம்மியாக விலை கொடுத்து வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதில் தான் ஹெல்த்தியே இருக்குது. அதனால் நீங்கள் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை, 2 நாளைக்கு ஒரு தடவை குடித்தாலே நம்ம உடம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் அப்பயே வந்து இங்கே பெங்களூர்லேருந்து வந்ததுலேருந்தே இந்த ஜூஸ் குடிப்பேன்னா எங்கள் மாமியார் கேட்பாங்க, எதுக்கு இதெல்லாம் குடிக்கிறேன்னு கேட்பாங்க. சுகர்லாம் வராதுன்னு சொல்வேன். நான் சுகர் எதுக்கு உனக்கு சுகராக இருக்குன்னு கேட்பாங்க. இல்லை இல்லை, வெயிட்டு கொஞ்சம் குறைப்பேன், கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் உடம்புன்னு சொல்லுவேன். ராகி கஞ்சி, ராகி கூழ்லாம் குடிப்பேன்னா எங்கள் மாமியார் அதை பார்த்துலாம் வந்து கேட்பாங்க, தோசை இட்லி சாப்பிடு, இதெல்லாம் சாப்பிடாதன்னுவாங்க. அதனால் ஹெல்த்தியாக சாப்பிட்டா ரொம்ப நாளைக்கு வாழலாம். ரொம்ப வெயிட் வேறு போடுற மாதிரி இருக்குது. நான் டயட்டுக்குள்ளே போயிட்டேன்னா ஃபுல்லாகவே என் லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிடும். டயட் டேவாக ஃபுல்லாகவே போயிடும். வாக்கிங், ரன்னிங் போவேன். நிறைய வாட்ரு கண்டென்ட்டாக ஃபுட்டு எடுத்துப்பேன். அதே மாதிரி வந்து தண்ணி வந்து சுடு தண்ணி போட்டு குடிப்பேன். ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக போட்டு வச்சுப்பேன்.
டீடாக் வாட்டர் வந்து ரெடி பண்ணிப்பேன். புதினா மட்டும் போட்டு நல்லா சுடு தண்ணியில் வந்து போட்டு வச்சு குடிப்பேன். லெமன் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை போடுவேன். நிறையவே ஃபுட்டு சேஞ்ச் பண்ணுவேன். இப்போதைக்கு பண்ண முடியல. ஒரு நாள் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சம் மாற்றணும். ஒரேடியாக நம்மளால் வந்து டயட்டு உள்ளே போயிட முடியாது. ஒரேடியாக ஃபுட்டை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு டயட் ஃபுட் எடுத்துக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து மாற்றணும். இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி இந்த ஒரே ஒரு முட்டை தோசை சாப்பிட்ருக்கேன்னா, மதியானத்துக்கு எதனா சப்பாத்தி எதனா சாப்பிட ட்ரை பண்ணுவேன். சப்போஸ் சப்பாத்தி இல்லைன்னா ரசம் செஞ்சேன்னா ரசம் சாதத்துக்கு தொட்டுக்க வச்சு கொஞ்சமாக ரைஸ் எடுத்துகிட்டு சாப்பிடுவேன். வெஜிடபிள் அதிகமாக எடுத்துப்பேன். சப்போஸ் ஃபுல்லாக ரைஸ் எடுத்துக்கிட்டாலும் நைட்டுக்கு வந்து சிம்பிளாக வந்து முடிக்கிற மாதிரி பார்ப்பேன். டயட் ஃபுட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பார்ப்பேன். பாப்பாவுக்கு முட்டை தோசை ஊட்டி விட்டுட்ருக்கேன். அவங்க தாத்தா வந்து அங்கே வெளியே உட்காந்து கூப்பிட்றாங்க போல். அவங்க கயிறு கட்டி கொடுத்தாங்களே இந்த வண்டியில், அதனால் எடுத்து வச்சு விளையாடிட்டு இருக்கா. அவங்களுக்கு அவங்க தாத்தா தான் எப்பயுமே பெஸ்ட்டு. யார் எவர் எது செய்கிறாங்களோ இல்லையோ தெரியல எனக்கு. ஆனால் அவங்க தாத்தா வந்து அவளுக்கு தேவையானது, அவளுக்கு என்ன செய்யணுமோ, எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன செய்யணுமோ அவங்க கடமையை அவங்க கரெக்டாக வந்து முடிச்சிருவாங்க. அதை நினச்சி நான் அடிக்கடி பெருமை தான் படுவேன். இப்போ நாங்கள் இருக்கிறதுமே சரி, எங்கள் மாமனார் மாமியார் வீடு தான், சொந்த வீடு தான். இப்போ நானும் எங்கள் வீட்டுக்கார் என் பொண்ணு, நாங்கள் 3 பேரும் சந்தோஷமாக இருக்கணும், குடும்பமாக இருக்கணும்னு நினச்சி தான் வந்து அவங்க பக்கத்தில் வந்து இருக்காங்க. எனக்கு அதை நினச்சி நான் அடிக்கடி வந்து பெருமை தான் வந்து படுவேன். எனக்கு வந்து இப்போ வரைக்கும் சரி, நான் காசு இல்லாத டைம்லேயும் சரி, இப்போ எங்கள் வீட்டுக்கார் ஒரு வேலைக்கு போகாமல் இருந்துட்டாலும் சரி, நாளைக்கு ஒரு காசு வந்து எங்கள் வீட்டுக்கார் கையில் இல்லைன்னா யாருமே வந்து இந்தாப்பா இந்த செலவுக்கு வச்சுக்கோப்பான்ட்டு யாருமே கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் எங்கள் மாமனார் வந்து கொடுப்பாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டுக்கார் வந்து ராஜான்னு சொல்லலாம். அந்த அளவுக்குலாம் வந்து நமக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு நினச்சிலாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நமக்கு இல்லைனா இல்லை, நம்ம வீட்டுக்காருக்கு இருக்காங்களே சொல்லிட்டு ஒரு செகண்ட் நான் பெருமையும் பட்டிருக்கேன். இப்போ அந்த தோசை வந்து நம்ம பாப்பா சாப்பிட்டு வச்சாலே கரெக்டாக அவள் சாப்பிட்றதுக்கு எத்தனை மணினா 10 மணிக்கு தான் அவள் முடிச்சிருக்கா. 9 மணிக்கு ஊட்டி 10 மணிக்கு சாப்பாட்டு வேலை அவளுக்கு முடிஞ்சிருக்கு. அதான் 1 ஹவர் ஆகும் அவள் சாப்பிட்றதுக்கு. மிச்சம் இருந்த தோசையை வந்து அங்கே வெளியில் நான் போட்டுட்டேன். இப்போ பூண்டையும் இஞ்சியும் வந்து உரிக்க போகிறேன். பிஸ்கெட் பாக்கெட் வந்து அன்றைக்கி நேற்று எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், எங்கள் அக்கா வாங்கிட்டு வந்தா. அது ரெண்டு மட்டும் சாப்பிட்டா அப்படியே எடுத்து வச்சுட்டா. சரி இதே உட்காந்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட உட்காந்து, என்னடா டயட்லாம் சொல்கிறாங்களே இதை எடுத்து சாப்பிட்றாங்களே நினைக்காதீங்க, சும்மா ஒன்று சாப்பிட்லாம் சொல்லிட்டு எடுத்தேன். இப்போ அவள் என்னன்னா பலூன் கேட்டு ஒரே கற்று. இது எங்கள் மாமனார் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு பேக்கெட் ஃபுல்லாக வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அவள் பலூன் டெய்லியும் போய் கடையில் வாங்குறா சொல்லிட்டு ஃபுல்லாக இருந்துச்சு. பாதி இது உடச்சி பாதி இது வேஸ்ட் பண்ணிட்டான். பலூனு பலூன் கேட்டால் இது எவ்வளோன்னு கூட எனக்கு தெரியல. ஒரு பேக்கெட் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து பாப்பா கொடுத்தாங்க. இப்போ அது எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு ரெண்டாக யூஸ் பண்ண. அவங்க அப்பா வந்ததும் சொல்லிட்டாரு, எல்லாத்தையெல்லாம் கொடுக்காத, ரெண்டு ரெண்டு கொடு போதும், எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ண போகிறா சொல்லிட்டாரா. அதனால் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். 2 பலூன் 3 பலூன் மட்டும் கொடுப்பேன். அன்றைக்கி வாங்கிட்டு வந்த புதுசுலேயே எல்லா பலூனும் கொட்டி தண்ணியில் போட்டு வச்சுட்டான். எல்லாத்தையும் காய வச்சு அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ பலூனுமே இருந்துச்சு. அதுதான் என் பொண்ணுக்கும் சரி, எனக்குன்ட்டு நான் எந்த விஷயம் சொல்ல, என் பொண்ணுக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு, இப்போ அதுவுமே நான் தானே யூஸ் பண்ண போகிறேன். எங்கள் எல்லாருக்குமே சரி, எங்கள் மாமனார் வந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம என் லைஃப்பில் இது ஒரு விஷயம் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து இருக்கும். ஒரு சில விஷயம் வந்து நல்ல விஷயம் இல்லாத இருந்தாலும் இந்த விஷயத்துலலாம் வந்து கொஞ்சம் நான் பெருமை தான் பட்டுப்பேன். அதனால் வந்து நினச்சி ஃபீல் பண்ணவே மாட்டேன். பலூன் வந்து ஊதி கொடுத்தா வந்து விளையாட மாட்டா. தண்ணி பிடிச்சி கொடுக்கணும். தண்ணி பிடிச்சி கொடுத்தா விளையாடிட்டு இருக்கா. பூண்டும் இஞ்சை வந்து உரிக்கிறதுக்கு உக்காந்துட்டேன் நான். இப்போ இந்த பலூனை வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பா. பூண்டு உரிச்சு வைக்கிறேன், அதை அப்படியே கொட்டிட்டு அந்த டப்பாவை எடுத்துகிட்டு இப்போ வந்து அந்த குச்சை போட்டு அந்த பலூனை வந்து உடச்சி தண்ணியை வந்து வெளியே எடுக்க போகிறாளாம். சாமி உடைக்காத சாமி சொல்லிகிட்டே இந்த காக்கா பாருங்க, நம்ம வச்ச தோசையை எடுத்து அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றது. டெய்லியும் அந்த ரெண்டு காக்காவும் வந்துடும் சாப்பிட்றதுக்கு. தண்ணி பாருங்கள் விளையாடிட்டு இருக்கா. உங்களுக்கு என் வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.